டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நீங்க விரதத்தை தொடங்குனீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்த பலனை நீங்க அடையலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள் எங்களால விரதம் இருக்க முடியாதுன்னு சொல்றவங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருங்க. ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்க விரதத்தை துவங்குனீங்கன்னா தைப்பூசம் முடியிறப்போ இருபத்தி ஒரு நாட்கள் கணக்குக்கு வந்துடும். விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணுங்கிறத பத்தி பார்ப்போம். ரொம்பவும் கடுமையான விரதத்தை இருக்கணுமா? தினமும் எழுந்து தலைக்கு குளிக்கணுமா? முருகன் கோவிலுக்கு போகணுமா? வீட்டுல விளக்கேத்தி வச்சு பிரசாதம் செஞ்சு வழிபடணுமா? இப்படிலாம் இருந்தா தான் பலன் கிடைக்குமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இது நிச்சயமா கிடையாது. உங்களால இதெல்லாம் செய்ய முடியும்னா செய்யுங்க. முருகப்பெருமானை நீங்க மனசார நினைச்சு வழிபட்டாலே போதும், கண்டிப்பா முருகன் உங்களுக்கு அருள் கொடுப்பாரு. ஆனா தினமும் வேலைக்கு செல்றோம், குழந்தைகளை பார்க்கணும், எங்களுக்கு நேரம் கிடையாது, இவ்வளவு விஷயத்த கடைபிடிக்க முடியாது, உடல் ஆரோக்கியமும் ஒத்துழைக்காதுன்னு சொல்றவங்க வீட்டுல சுத்தபத்தமா இருங்க. வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. உடம்புக்கு மட்டும் குளிச்சா போதும். வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளிங்க. அசைவம் சாப்பிடக்கூடாது, அனாவசியமான வார்த்தைகளை பேசக்கூடாது, அடுத்தவங்க மேல பொறாமப்படக்கூடாது, பேச்சுல சாந்தம் இருக்கணும். தினமும் குளிச்சு முடிச்சுட்டு ஓம் சரவண பவன்னு சொல்லி திருநீரை பூசி உங்களோட அன்றாட வேலையை துவங்குங்க. உங்களோட விரதமும் துவங்கிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வேலை இல்லாம ஓய்வு எடுக்கிற நேரத்துல முருகா முருகான்னு அவனோட நாமத்தை சொல்லுங்க. அவ்வளவுதான். தினமும் வீட்டுல இருக்கிற முருகப்பெருமானை பார்த்தாலே போதும். அவனுக்கு ஒரே ஒரு பூ கூட தினமும் வச்சா போதும். இவ்வளவுதான் வழிபாடு, இவ்வளவுதான் விரதம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகனை நினைச்சு நீங்க விரதம் இருந்து இந்த தைப்பூசத்துக்கு முருகப்பெருமானை போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தா வாழ்க்கையில இருக்கிற மீத நாட்களை பற்றி நீங்க கவலையே பட வேண்டாம். அந்த முருகப்பெருமானே உங்க கூட வாழ்க்கையில பயணம் செய்வாரு. உங்களுக்கு வர கஷ்ட நஷ்டத்தை அவனே ஏத்துக்குவான். இப்போ பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் நாட்கள்ல என்ன செய்யறதுன்னு. மாதவிடாய் நாட்களையும் வழக்கம் போல முருகனை நினைச்சு நீங்க விரதம் இருங்க. அசைவம் சாப்பிடாதீங்க, எப்பவும் போல இருந்துக்கோங்க. பூஜை அறைக்கு போகக்கூடாது, அவ்வளவுதான். முருகனோட நாமத்தை உச்சரிச்சுட்டு விரதத்தை தொடங்குறதுல எந்த தடையும் கிடையாது. நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த வருட தைப்பூசத்துக்கு உங்களால முடிஞ்ச நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள்னு விரதத்தை இருங்க. முருகன் அருள் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.